நமது ஐ தமிழ் சேனலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக எளிய மனிதனின் வெற்றிக்கு காரணம் அதிர்ஷ்ட ஜாதகமா, இடையறாத உழைப்பா, பிரபல ஜோதிட வல்லுநர்களும் சின்னத்திரை பிரபலங்களும் பங்கேற்கும் சிறப்பு பட்டிமன்றம்.
வருகிற சனிக்கிழமை பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில பத்து மணிக்கு சென்னை டி நகர்ல தியாகராயர் கலையரங்கத்துக்கு நான் நேர்ல வரேன். நீங்க வாங்க சார். உங்களை நேர்ல பார்த்து கேளக்கியரை பத்தி சில சந்தேகங்களை கேட்கணும் அப்படின்னு இருக்கீங்களா? கேளக்கியர் சித்தருக்காக ஒரு பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இந்த மீட்டிங்ல சித்தர் உங்க வாழ்க்கையில என்ன அற்புதத்தை நடத்தினார், நீங்க எப்படி அவர் அனுபவிச்சீங்க அப்படிங்கிறத நீங்க பேசலாம். அதை நாங்க ஒளிபரப்பு பண்ண காத்திருக்கோம். உங்களுடைய அனுபவத்தை எங்களோட நீங்க பகிர்ந்துக்குங்க. வருகிற மக்கள் அனைவருக்குமே ஒரு பிரசாத பை கொடுக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த பிரசாத பை வேணுமோ கீழே தெரியக்கூடிய இந்த நம்பர்ல கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த பிரசாத பையில என்ன இருக்கும் அப்படின்னா, திருநீரு, மஞ்சள் கயிறு, ஒரு ஜோடி பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய விநாயகர், இது எல்லாமே இருக்கும். இந்த பஞ்சகாவிய விளக்கு எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய கண் திருஷ்டி, தொழில் தடைகள், காரிய தடைகள் இது எல்லாமே நீங்கிறதற்கு நெய் தீபம் ஏற்றி பஞ்சகாவிய விளக்கு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து காரிய தடைகள் நீங்கி நீங்க வாழ்க்கையில சுபிட்சமான நிலைக்கு அடைய முடியும். பஞ்சகாவிய விநாயகர் மிகவும் சக்தி உள்ளவர். முன்பதிவு பண்ணுங்க, அது ரொம்ப அவசியம். இந்த மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு அனுமதி இலவசம். அனைவரும் நேர்ல வாங்க. Thank you. Kelakkiyar Siddhar நமோ நமக.
நமது ஐ தமிழ் சேனலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக எளிய மனிதனின் வெற்றிக்கு காரணம் அதிர்ஷ்ட ஜாதகமா, இடையறாத உழைப்பா, பிரபல ஜோதிட வல்லுநர்களும் சின்னத்திரை பிரபலங்களும் பங்கேற்கும் சிறப்பு பட்டிமன்றம்.